Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைய நாள் எங்களுக்கு எப்படி ஆரம்பமானதுண்டா, காலை எழும்பி சும்மா வீட்டு சட்டியோட தான் நிற்கிறேன். என்றாலும் ரெடி ஆகிட்டு இனிமேல் நான் தான் இன்றைக்கு கடை திறந்து நான் கீயா காக்கள்கிட்ட திறந்து சஞ்சனும் பரிசுக்கு பயணம் போகணும், அவரையும் பயணம் அனுப்ப போகிறோம். அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். அதுக்கு அவருக்கு நாங்கள் வந்து பஸ்ஸுக்கு சாப்பிட்றதுக்காக புரோச்சி பான் குட்டி பான் எடுத்து அதுக்கெல்லாம் பூச போகிறோம். அதை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். வாங்க சொல்லவே நம்ம எல்லாரும் என்னென்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் தான் பான்கள் வந்து விதம் விதமாக சாப்பிடணும். நான் விதம் விதமாக சாப்பிட்றது வந்து ஜேர்மன்லாம் சாப்பிட்றேன் பானுகள். ஏன்னா எனக்கு விருப்பம் ஜேர்மன் பான். அவருக்கு வந்து ஒரு ரெண்டு பான் புரோச்சினையும் பட்டர் பூசி சலாமியல் வச்சு ஜாம்பம் எல்லாம் வச்சு குட்டி பேக்கில் பார்சல் பண்ணி தண்ணி போதெல்லாம் கொடுத்து விட போகிறோம். அதுதான் நான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களோட காலை இப்படி விடிஞ்சிருக்கு செஞ்சு நான் பயணம் அனுப்புகிற மாதிரி. மற்ற எல்லாரும் நித்திர நானும் ஆஸ்மியும் கிரியாக்கா மோகன் மாமாக்கள் வெளியில் போயிட்டினோம். இப்போ இப்படியே வச்சு மூடி விட்டா சரி. இதுக்குள்ள வந்து சலாட் தக்காளி பழம் எல்லாம் வைக்க இன்னும் நல்லா இருக்கும். இது வந்து அவர் இதெல்லாம் சாப்பிட மாட்டார், அதால் இப்படி செய்கிறோம். சரியா? சரி, நாங்கள் செஞ்ச பயணம் அனுப்புகிற கட்டத்தையும் உங்களோட காட்டுறோம். இந்த நாள் ஃபுல்லாக நாங்கள் வீட்டில் இருக்க போகிறோம், என்னெல்லாம் செய்ய போகிறோம்னு உங்களோட பகிர்ந்து கொள்வோம்.
சத்தம் கேட்ட மாதிரி இருக்கணும்.
இல்லை, இது இழுத்து நான்
இந்த லைட் போடுங்க, லைட். சரிம்மா.
நாங்களே இனி வர மாட்டோம் உங்களோட.
ஆ.
நாங்கள் வர மாட்டோம். என்ன கொண்டு வந்த விட கூட கொண்டு போறீங்க?
சரி, கவனமே. ஓகே, படிப்பை கவனமாக பாருங்க, தாராளமாக அதில் வந்துடும். சரி, பயணம் போவோம். சரி, பாய்.
இந்த புஷ்ப பயணம் பண்ணிட்டு வாங்க, நானே போக மாட்டேன் இங்கே பரிசுக்கு.
சரியம்மா. ஆமாம், அடிப்பேன் அடிக்கடி உங்களுக்கு.
ஆனா அவளை என்னோட நிக்க போறல சந்தோஷப்படையல. சச்சின் சந்தோஷமா நிக்கட்டுமா? எப்படி காலை? கவனமா ஒலிம்பியாச்சா? என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. ஹாய். உங்களோட நாய்க்குட்டிக்கு ஒரு ஸ்டோரியே இருக்குது தெரியுமா? இந்த நாய்க்குட்டி வா சின்ன நாய் இருக்கு, சஞ்சன் ஒருக்கா வாங்கி கொடுத்தது. அது இப்போ இவாக்கு 8 வயசும் ஆயிட்டுது என்ன பார்த்து. ஆனால் அந்த நாய்க்குட்டியை மட்டும் கையிலேருந்து விடுறா இல்லை. வேறு வேறு நாய்க்குட்டியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கணும் விலை குறைவா. அதானே அவளுக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை. இதைத்தான் கொண்டு திரிவா. எங்கே போனாலும் படுக்கைக்கையும் கட்டி பிடிச்சி கொண்டு படுப்பா. எங்கே போனாலும் கொண்டு போக வலிக்கிடுவா. இதே இந்த ஊத்து நாய்க்குட்டியை இன்னத்துக்கு கொண்டு வர வச்சுட்டு வான்னு சொல்லி வேண்டி வச்சுட்டு வாரவா வழியில போய்க்கல. என்னம்மா என்ன ஹெல்ப் பண்ணுறீங்களா பான் பூசுறதுக்கு? பிள்ளை நானும் சேர்ந்து இந்த மிச்சம் இருக்கிற பாலெல்லாம் வடிவா செய்ய போகிறோம், சாண்ட்விச் மாதிரி. ஓகே அத்து, இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் என்ன ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறீங்களா?
ம்.
அதில் ஒரு பார்க் இருக்கு, லெபியனாவை கூட்டிகிட்டு போகலாமே விளையாட.
எப்படியான இருக்கா?
லெவி அதில் ஊஞ்சால் எல்லாம் இருக்குடா. போய் போகிறீங்களா லெபி நேரம்? லெபியை கூட்டிகிட்டு வேற ஆத்துவை கூட்டிகிட்டு போங்க.
ஃபஸ்ட்டு இருக்கு.
ஏன் இப்போ திறந்து பார்க்குறீங்க பானை? பட்டர் பூசி தான் செஞ்சேன் நான் லுசியண்டா. எனக்கு தெரியலை, உங்களோட அம்மா மாயி உங்களுக்கு செய்ய தெரியாத பான். எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சு நான் சாப்பிடுங்க, சரியா? ஓகே.
ஐபோன்கா.
அபி இந்த சாமத்தையோட போடட்டுமா? அபியக்கா வடிவா இருக்கிறாவா? இதுல உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி, இந்த பாருங்க. இல்லை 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 இல்லை. பெப்ரிக்காயில் ஒரு வதக்கல் ஒன்று செய்ய போகிறோம். இது வந்து அஸ்மிக்கு சரியான விருப்பம். சரி, முட்டை குழம்பு, இன்றைக்கு ஸ்பெஷல் சோறு டெவல் இல்லைன்னா உங்களுக்கு சாப்பாடு. இந்த நாள் சாப்பாடும் இல்லை, ஊர் சுத்தவும் இல்லை, வீட்டில் படுத்து சுற்றி கொண்டு நல்லா. அதுக்கப்புறம் இப்போ சமைக்கிறோம் இரவு சமையல். இப்போ சுட சுட சோறு, டெவல், முட்டைக்கறி, பெப்ரிக்காய் பிரட்டல் எல்லாம் செஞ்சு சாப்பிட்றோம். இன்றைக்கு இன்றைய நாள் இவ்வளோ வந்து நாங்கள் செஞ்ச நாங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.